அதாவது ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் உலகத்திற்கே விஸ்வகுருவாக உலகத்திற்கே வழியாட்டியாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது மாவட்டத்திற்கு எவ்வளவு திட்டங்களை தந்திருக்கிறார்கள் என்று நான் பிறகு சொல்லுகிறேன் அப்படிப்பட்ட தலைவரை ஒரு திமுக செயலாளர் திமுக மாவட்ட செயலாளர் அவர் பெயர் ஜெயபால் அவர் கொஞ்சம் ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் வருது இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு திமுக மாவட்ட செயலாளர் ஒரு பிரைம் மினிஸ்டரை பார்த்து கொலை செய்வோம் இப்படிதான் ஏற்கனவே கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் போது இந்திரா காந்தி அம்மையார் வரும்போது அவர்களை கல்லாலையும் அடிச்சாங்க கல்லால் அடிச்சு கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க ஆக திமுகவை பொறுத்த இது மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் உடனடியாக காவல் எழுந்து புகார் கொடுக்க போனார் மாவட்ட தலைவர் அன்னையா எந்த பலனும் இல்லை ஆனால் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக காலம் இருக்கிறது இன்னும் மூன்றரை மாத காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது இப்படிப்பட்டவர்களை தேர்தல் முடிந்த பிறகு அதற்கு என்ன வழி என்பதை நாங்கள் நிச்சயமாக செய்து முடிப்போம் இப்படிப்பட்ட இன துரோகிகள் யாரும் நாட்டிலே நடமாடக்கூடாது இவர்கள் தீவிரவாதிகளோடு சேர்ந்தவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள